கோயம்புத்தூர் மதிப்பிற்குரியோருக்கு ராம்ராஜ் வேஸ்டுகள்

அந்த காலகட்டங்களே சொல்றேன் எல்லாருமே ஒரே நிலையில கஷ்டப்பட்டு போராடி சினிமாக்கு வந்தவங்க அந்த பங்களிப்பு உண்டு நான் கொஞ்சம் வந்துட்டேன் எனக்கு அப்புறம் ரோபனா வந்து வாய்ப்பு கேட்க ஆரம்பிச்சு நைன்டீன் நைன்டி நைன் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது ஸோ அது ஒரு பெரிய மறக்க முடியாத அந்த டைம்ல கச்சேரிகள் பண்ணிட்டு வந்தாங்க அந்த கச்சேரிகள்ல நிறைய பாலு பால ஸ்ர்த்தி சாதக பறவைகள் எல்லாத்துலயுமே நான் போயிட்டு வந்துட்டு இருப்பேன் சோ அது மறக்க முடியாத ஒரு நினைவுகள் நீங்க அவங்களுக்கு முன்னாடியே வந்திருக்கீங்க அப்போ கண்டிப்பா இப்போ ரோபோ அண்ணா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஃபீல்டுல ஒரு கலைமாமணி விருது வாங்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்காங்க அப்படிங்கறது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் அந்த நினைவு அவர் வந்து அவர் வந்து எப்படின்னா பெஸ்ட் ஹியூமன் அவர் அவரு எல்லாரும் அவர் இருக்கிற வந்து ரொம்ப கலகலப்பா வச்சுப்பாரு அந்த வகையில இப்போ எனக்கு ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நாங்க வந்து ஒரு படம் பூஜையோடு ஆரம்பிச்சிருந்தோம் அப்படின்னு ஒரு படம் எல்லாம் காம்பினேஷன் நான் உங்களுக்கு அந்த போட்டோ ஷேர் பண்ணிருக்கேன் ரெண்டு நாள் அவர் அவரு உடம்பு ஷூட்டிங் வரைய ஷார்ட் அடிச்சுட்டு படுத்துக்கிட்டே இருப்பாரு சோ அப்ப வந்து நான் அவர் கைகால அமைக்கி விட்டு முடியல நான் ஃபுல்லா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை அவர் அவருக்கு கை காலாம் அமைக்க விட்டுட்டே இருந்தேன் ரொம்ப சந்தோஷமாடா வலிப்ப வந்தா நல்லா புடுறா புடுறா தம்பி சூப்பரா சூப்பரான்னு சொல்லிட்டு அது தண்ணி குடிச்சிட்டே இந்த டீஹைட்ரேஷன் ஆகிட்டே இருந்தது அவருக்கு நான் வறந்துகிட்டே இருந்தது அப்ப சொன்னேன் அண்ணி இந்த மாதிரி உடனே நீங்க வைக்கி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டோம் அட்மிட் பண்ணிட்டோன்னே உடனே தான் வந்தா நடிச்சிட்டு இருந்தாரு சரி ரெஸ்ட் ரெஸ்ட் பண்ணா சரியாயிடும் எங்கன்னா என்ன செய்ய அப்படியாச்சுன்னு கேட்கும்போது இல்ல பாண்டி நான் ஸ்ரீலங்கா அதுவும் ட்ரிப்பு கண்டிவா போயிட்டு இருந்ததுனால என்ன முடியல தூக்கமே இல்லடா அப்படின்னாரு சரி நான் போய் சாப்பிட்டு தூங்குனேன் ஏன் ஷூட்டிங் கண்டிப்பா அப்ப ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா இல்ல எல்லாம் ஆல்ரெடி கொடுத்த கமிட்மெண்ட் அதை தவிர்க்க முடியலன்னு சொல்லி சொன்னாரு சோ அப்புறம் உடனே ஹாஸ்பிட்டல் அன்னைக்கு ஈவினிங் அட்மிட் பண்ணி நைட்டும் நான் போய் அதை பார்த்தேன் தூங்கிட்டு அனித சொல்லிட்டு வந்தேன் அன்னைக்கு தவப்படாதீங்க அண்ணே வீட்டுல ரெஸ்ட் எடுக்க வீங்க அது தண்ணி ஐஸ் வாட்டரா குடிச்சிட்டு இருக்காரு ஃபுல்லாவே நான் ஐஸ் வாட்டரா குடிச்சிருந்தாரு நான் சொன்னேன் சுடு தண்ணி குடிக்க சொல்லுங்க ஓரளவு அது கொஞ்சம் இதாகும் ஆல்ரெடி வயிற்று பிரச்சனைகள் இருந்து வந்திருக்கு நாங்கள் இப்போ நாளைக்கு பாருங்க ஷூட்டிங் இருந்தா பாருங்கலா அவரு அவரோட கேர் ஏற்பணும்னு சொல்லிட்டு வந்துட்டோம் பத்தா அடுத்த நாள் ஷூட்டிங் இருந்து கேன்சல் ஆச்சு என்னன்னு பார்த்தா இந்த சின்ன ஹாஸ்பிட்டல் இருந்து வேற பெரிய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க சரி பரவாயில்ல எப்படி ரெக்கவர் ஆகி வந்துடுவாருன்னா பண்ணிக்கிட்டு சொன்னேன் ஒன்றும் தொலைப்படாதீங்க நீ நீங்க பாருங்க பர்ஸ்ட் உடம்பு தான் முக்கியம் ஷூட்டிங்லாம் அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தா சடனா இந்த மாதிரி இப்போ டேரக்டர் ஃபோன் பண்ணும்போது அண்ணன் இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க அண்ணா நீங்க பாட்டி ஏதாவது வாய் விடாதீங்க எதுவும் கன்ஃபார்ம் பண்ணாம சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சொன்னேன் ஃபர்ஸ்ட் பண்ணுங்க என்ன சுச்சுவேஷன் கேளுங்க அப்படி இந்த மாதிரி கேட்கறதுக்குள்ள எல்லா நியூஸ் மீடியாஸ் ரொம்பவே மனசு இதாயிடுச்சு நான் வேற ஒரு விஷயங்கள்னால நான் பயணத்துல இருக்கிறேன் இப்போ அதனால என்னால வெளிநாடுகள் பயணத்துல இருக்கனால திருப்பி உடனே வர முடியாது அப்படி ஒரு சூழல நான் மாட்டிட்டு இருக்கேன் எனக்கு ரொம்பவே வருத்தம் ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து எனக்கு லேட்டா தான் தெரிஞ்சு தெரிஞ்சது இந்த விஷயமே நான் அது எப்படி சொல்றது ரொம்ப மனசு கஷ்டத்தோட தான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன் ஸோ அதனால இந்த இந்த ஒரு இழப்பு தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு அருமையான நகைச்சுவை கலைஞர் மட்டும் இல்ல நல்ல மனிதரையும் இருந்தது அவங்களுடைய குடும்பத்துக்கு எப்படி நம்ம ஆறுதல் சொல்றோம்னு தெரியல அதுக்கு அவங்களுக்கு தைரியத்தை வந்து அந்த இறைவன் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் எங்க இருந்தாலும் எங்களுடைய அன்பு பாசன எப்பயுமே அந்த குடும்பத்து மேலையும் அண்ணன் மேலேயும் இருக்கும்ன்றதுதான் சொன்னேன் என் சார்பா நாளைக்கு அண்ணனுடைய இறுதி சடங்குல நான் வர முடியாத காரணத்தினால நண்பர்கள் போய் பின்னாடி நான் அறக்கட்டளை வேலையா இலங்கை வரைக்கும் போக வேண்டிய சூழல் இருக்கு நான் அங்கிருந்து ஒரு பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டிய விஷயம் பல அலுவலர்கள்னால என்னால் அதில் இறுதி சடங்கை கலந்துக்க முடியுங்கிறது மிகப்பெரிய வருத்தமா இருக்கு அதனால அவங்களுடைய குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன் சௌரி நன்றி நன்றி உங்களுடைய நினைவுகளை கலாட்டால பகிர்ந்ததுக்கு நன்றி உங்க ஃபேமிலியை பத்தி எப்படின்றது நமக்கு தெரியும் ஸோ ஒரு எந்த விஷயமாக ரொம்ப க்ளோஸா எப்பவுமே ஒன்னா நின்னு அப்படி ஒரு அந்த பாசமா இருக்கட்டும் எல்லாமே அப்படி இருக்கும் அதே நேரத்துல கலாய்க்கிறதுனால முதல்ல வந்து உங்க குடும்பத்தினரது வந்து பாரபட்சமே பார்க்காம கலாய்ச்சி விட்டுறது அந்த மாதிரி சோ அப்படி இருக்கும் பொழுது இந்திரஜாவா இருக்கட்டும் மாப்பிள்ளையா இருக்கட்டும் இல்லை அக்காவா இருக்கட்டும் என்ன என்ன சொன்னாங்க அது நிறைய கலாயெல்லாம் வாங்கியிருக்கேன் ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்தாங்க அதான் பெரிய கூத்துல அடைஞ்சு நம்ம ஹீரோயினோட பேசும்போது எனக்கே ஒரு மாதிரி பேசிக்கலி ரொம்ப ஆத்தரக்சு ஃபேமிலி அவங்க தெரியலையா எனக்கு வந்து ஷை டைப்பு கேர்ள்ஸ்கிட்ட பேசுறதுனா அவங்க ஃபேஸ் பார்த்து கூட நான் பேச மாட்டேன் கண்ணாடி போட்டுக்கிறீங்க ஆமாம் சரி பேரனோட அந்த பாண்டிங் எப்படி இருக்கு ஐயோ பயங்கரம் அவன் வந்து ஜூனியர் ரோபோவா தான் வருவான் ஆ டெஃபினட்டா ஏன்னா கண் இமைக்காம வந்து நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அது நிறைய நடிகர்கள்ட்ட எல்லாம் கிடையாது ஒரு லென்த்தியாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கண் இமைக்காமல் பேசணும்னா ரொம்ப கஷ்டம் அதை வந்து அப்படியே இப்போ என் பேரை வந்து பத்து நிமிஷத்துக்கு கண் இமைக்காமல் நம்மளை பார்க்குறான் அதனால் கூடிய சீக்கிரம் அவன் வந்து பெரிய தெரியல வந்துடுவான் ஆனால் வந்துட்டு தம்பி மாதவன் மாதிரி எங்கள் ஆண்டவர் மாதிரி அப்படி அவனை வேற மாதிரி ஏன்னா அவர்தான் பேர் வச்சார் நட்சத்திரன்னு அதுக்கேற்ற மாதிரி அவனை ஒரு பெரிய ஸ்டார் ஆக்கிடணும் இந்த மாதிரி சின்ன வயசுலேயே ஒரு சைல்ட் ஆர்டிஸ்ட்லேயே கண்ணி அமைக்காமல் ஒரு லென்த்து டைலாக்லாம் கொடுத்து பேச வச்சு அவனை ஒரு பெரிய லெவல் கொண்டு வரணும் அப்படிதான் ஃபர்ஸ்ட் டைம் முடிவு பண்ணிட்டீங்களா குழந்தை வந்து பேர் வைக்க வந்து சார் நான் பிறக்கும் போதே வச்சாச்சு நான் பிறக்கும் போது எனக்கு பேரன்னு ஒருத்தன் பிறந்தால் அது ஆண்டவர் தான் வைக்கணும்னு முடிவு பண்ண முடிவு பண்ணிட்டீங்க முடிவு பண்ணி எழுதி வைக்கப்பட்ட விதி அதனால அவருக்கு நான் செல்ல பிள்ளை சொன்னோடனே கூப்பிட்டு அழகாக பேர் வச்சாரு கல்யாணமும் அவர் தான் ரிசப்ஷன் வந்து கலந்துக்கிட்டார் சிறப்பித்தார் அதனால் எது ஒன்றாலும் அவருடைய ஆசீர்வாதம் இந்த படத்துடைய ஃபஸ்ட் லுக்குமே பார்த்த உடனே அப்போ திரும்ப ரெக்கவர் ஆகி நல்ல வெயிட் பயங்கரமாக போட்டேன் இப்போ வெயிட் குறைச்சிட்டேன் அப்போ பார்த்துட்டு வெயிட்டு கொஞ்சம் குறைக்குமா அப்படின்னு சொன்னார் எங்கள் அண்ணன்ட்ட அப்போ நீங்கள் சொன்னால் தான் சார் கேட்பேன் நாங்கள் சொன்னால் கேட்க மாட்டேன் நானே சொல்கிறேன்ட்டு முதுகில் தட்டி சீக்கிரம் வெயிட் குறைங்க அப்படின்னாரு இப்போ பேர் வைக்க போகும்போதும் அதே மாதிரி தான் வெயிட் இன்னும் கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னா சார் நான் குறைச்சிருக்கேன் உங்களுக்கு தெரியாதா சார் நான் வந்து முதல்ல பாடுபட்டுருந்தேன் இல்லை எனக்கு தெரியும் ஒரு ரொம்ப உடனே குறைச்சிடாதீங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க அப்படின்னாரு நான் சும்மா இருக்காமல் எனக்கெல்லாம் ஒரு மாதம் போதும் சார் அப்படின்றக்குள்ள குறைச்சிருவேன் அப்படின்னு உடனே அவர் எப்படி பதில் சொல்லுவார் நான் ஒரு வாரத்தில் குறைப்பேன் தெரியும்ல ம் அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு அன்பான அந்த வாக்குவாதம்லாம் அதிகமாக இருக்கும் ஸோ அந்த மாதிரி சோ சில டெலிவரி வார்ட் வீடியோஸ் இதில் வெளியே வருது அதெல்லாம் நாங்க சோஷியல் மீடியால இந்த இந்திரஜா அவங்களுடைய பேஜை ஷேர் பண்ணுறது அப்படி பார்த்தோம் லைவாக இருக்கும்போது அந்த மொமெண்ட்லாம் வந்து எப்படி இருந்தது பயமா இல்லையா பாப்பா உள்ள போயிட்டு வெளியே அவ்வளோ நினச்சிதான் நாங்கள் பயப்பட்டோம் ஏன்னா அவ வந்து அவளே ஒரு குழந்த மாதிரி தான் அப்படின்றப்ப

ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறது அந்த மாதிரி ஃபீலிங்கா இருக்கு பத்தின சில ரூமர்ஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன் பதில் நீங்களே சொல்லி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சொல்றேன் அது வந்து நீங்க உண்மையா இல்லையா இருக்கலாமா இல்ல கரெக்டா தான் எழுதி எழுதிருக்காங்களா இல்ல என்ன அப்படின்னு சொல்லிருங்க உங்களுடைய ஒரு நாளுடைய சம்பளம் வந்து கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்துக்கும் மேல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க தூக்கத்துல இருக்கேன் இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பான் இடா அப்புடின்னு போனால் ஐயாயிரம் வச்சுக்கிட்டு வெயிட் பண்ண அவருக்கு அரை மணி நேரம் அந்த மாதிரி கணவங்கிட்டு இருக்கு அப்போ அது உண்மை கிடையாது ஆ கிடையாது பியூர் அண்ட் பியூர் ரூமர் ஆமாம் ஓகே இல்லை பீக் டைமில் வாங்கியிருக்கீங்க இல்லையா பீக் டைமில் அது எல்லாத்துக்கும் இருக்கிறது தான் ஜென்ரலாக நம்ம எப்போயுமே வந்து ப்ரொடியூசருக்கு ஏற்ற மாதிரி நம்ம காம்பாக்டாக போகிற ஆள் தான் இதுதான் வேணும் இப்படித்தான்லாம் கிடையாது என்ன கொடுக்குறையோ கூட்டு நமக்கு தேவை நடிக்கணும் அவ்வளோதான் கேமரா முன்னாடி இருக்கணும் அப்படின்ட்டு போயிருக்கலாம் இப்போ வந்து உடம்பு சரியில்லாதப்போ சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு குடிக்கக்கூடாது இது பண்ணக்கூடாது அப்படின்றது எல்லாம் இப்போ அண்ணன் சரியாயிட்டாரு மறுபடியும் இறங்கிட்டாரு களத்தில் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க அதாவது மறுபடியும் இறங்கிட்டாருன்னா அடுத்த ரவுண்ட் என்னுடைய என்னுடைய மறுமுகத்துக்கான ஸ்கிரீன்ல அந்த அந்த ரவுண்ட் ஓகேனே இந்த ரவுண்ட பத்தி சொல்றாங்க அது போய் அப்படி அப்படி பரப்புறது வந்து ஒரு அறவே போய் அது ரூமர் தான் அது நல்ல போதில் வந்திருக்கும் சரி இன்னொரு ஒரு விஷயம் இது வந்து போஸ் வெங்கட் சார் கிட்ட நான் பேசும்போது கேட்டேன் அவங்க என்ன முன் முந்தி மாதிரி வந்து ரோபோ கூட உங்களை பார்க்க முடியல கேட்கும்போது அவங்க ஒரு ஒரு ஆன்சர் வந்து கொடுத்தாங்க டைம் அப்படின்றது ஒன்னு இருக்கு அப்படின்ற மாதிரி அதே உங்களுக்கும் காலையில பக்கம் போகும்போது மாமாவை பார்ப்பேன் ரெகுலரா வீட்டுக்கு போவேன் அதெல்லாம் எல்லாமே ரூமர் தான் அதெல்லாம் எதுவுமே கிடையாது எங்களுக்குள்ள ஆரம்பத்தில் இந்த பாண்டிங் அப்படியே தான் இருக்கு அவர் அடுத்தடுத்து டைரக்ஷன் நடிச்சுக்கிட்டு இருக்காரு நம்மளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம் அதனால இப்போ நம்ம வீட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒய்ஃபும் நடிக்கிறா பாப்பாவும் அப்போ சோசியல் மீடியாவில் பிஸியாக இருக்கா காலையில் போனால் அவங்க ஒரு பக்கம் கிளம்பிடுவாங்க ஒரு பக்கம் டப்பிங் திருவா நான் ஒரு பக்கம் கிளம்பிடுவேன் அதனால பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படியா ஆனால் நான் அந்த வழியாக போகும்போது பார்த்துருவேன் அவர் அந்த வழியாக வரும்போது பார்த்துருவாங்க அண்ணன் கோஷங்கர் சார் என்ன அப்புறம் ஒய்ஃப் என்ன சொன்னாங்கன்னா டைம் அப்படிங்கிறது முந்தி மாதிரி கிடைக்கிறது இல்லை அப்படின்னா யாரையுமே பார்க்க பண்ணல நான் வீட்டில் சிக்காக இருந்தப்ப வந்தவுடனே ஒப்பார் வைக்கிறது நம்மளை பார்த்துட்டு நம்மளை அப்படி வேற மாதிரி பார்த்துருப்பாங்க அப்படின்ட்டு நம்மளை ஓரளவு போது நம்மளை வந்து ஏதாவது சொல்லிவிட்டு போயிடுவேன் பார்த்துருக்கீங்களா ஆஸ்பத்திரியே நம்ம படுத்துருக்கோம்னா நாளைக்கு உங்களுக்கு டிஸ்சார்ஜ் சார்னு சொல்லிடலாம் நாளைக்கு டிஸ்சார்ஜ்னு எந்திரிக்கும் போது பழைய வீட்டுக்கு வராமல் பார்த்துக்கடா என்னமோ தெரியல வந்துருப்பீன்னு பயமாக இருக்குது அப்புடின்னு சொல்லிட்டு அம்பாட்டு போயிடுவேன் நமக்கு நெஞ்சு பகிர் பகிர்ந்து இப்போ தனடாக எந்திரிக்கிறோம்னு அதனால நான் நிறைய ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸை கூட அவாய்ட் பண்ணிட்டேன் நானே வேணா எதாவது ஃபோனில் பேசுங்க வந்து பார்த்து ஃபீல் பண்ணி அதை அழுது நீ ஒரு தடவை அழுதுட்டு போய் நான் ஒரு வாரம் உட்காந்து வீட்டில் எல்லாரும் அழுதா அது வேலை அதனால அப்படி அவாய்ட் பண்ணதானே ஒளி எல்லாத்தையும் எல்லாரையுமே மற்றபடி இப்போ எல்லாம் ஜாலியாக ஒன்றா போகிறோம் வெளியே போகிறோம் சுற்றுறோம் இப்போ இத்தனை வருஷம் இந்த ஜேர்னியில் உங்களுக்கு ஒரு ஒரு பாடம் ரொம்ப கடினமான முறையில் ஒரு ஹார்ட் வேலை நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு லைஃப் லெசன் அப்படின்னா என்ன சொல்வீங்க நான் ஒவ்வொரு நாளுமே நான் ஒவ்வொரு நாளுமே வந்து நிறைய போற இடம் எல்லாத்துலேயுமே அடி வாங்குறது தான் அது மேடையாக இருக்கட்டும் சினிமாவா இருக்கட்டும் மீடியாவா இருக்கட்டும் நிறைய வாங்கியாச்சு அதனால ஒவ்வொரு நாளும் கேவலப்படுறதோ அசிங்கப்படுறதோ அதெல்லாம் அப்படின்ட்டு போக வேண்டியதான் ஸோ எந்த கஷ்டம் ரொம்ப கஷ்டம் ஃபைனான்சியலா ஒரு கஷ்டம் வர்றது கஷ்டமா இல்ல ஹெல்த் ரீதியா வரது கஷ்டமா மென்டலா இருக்கிறது கஷ்டமா எது ரொம்ப கஷ்டம் எது நீங்க கஷ்டத்தையும் நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்களோ அதுதான் மிகப்பெரிய விஷயம் அது எல்லாத்தையுமே ஈஸியா நினைச்சுட்டா ஈஸி தான் ஓகே பட் ஒரு ஒரு பண கஷ்டம் வரும்பொழுது அதை எப்படி நீங்க கடந்து வந்தீங்க அதனால அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை இப்போ பணம்ன்றது ஒரு பேப்பர் தான் ரஜினி சார் சொன்ன மாதிரி இப்போ நீ கேட்டு கஷ்ட காலத்தில் என்ன பண்ணுவீங்க உங்களுக்கு எப்படின்னு அந்த நேரத்தில் ஒருத்தரை சொல்லி ஆகணும் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு என்னை ரொம்ப பிடிச்சவர் மிகப்பெரிய உதவியெலாம் ஒன்று பண்ணார் நடிகர் தனுஷு அவர் வந்து மைண்ட் அளவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து ஃபினான்சியல் லெவலில் எனக்கு மிகப்பெரிய உதவி பண்ணி பண்ணார் அப்போ கோவிட் டயத்தில் ஓகே ஸோ அது எப்பவுமே நல்லா மேடையிலையும் சொல்கிறதான் அதனால் அவர் அவருக்கு நான் ரொம்ப செல்ல பிள்ளை கூடவே சில உடம்பு தான் அவனுக்கு பெருசு குழந்த மாதிரி அருபோம் அப்படின்ட்டு பாருங்கள் நாங்கள் எடுத்த ஃபோட்டோ கூட ஒன்று இருக்குது அது பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவ்வளோ ஆத்மார்த்தமாக பழகக்கூடியவர் ஸோ அவருக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லியிருக்கேன் என்ன என்ன கால் பண்ணி முதல்ல சொன்னார் இந்த மாதிரி ஒரு செய்தி கேள்விப்பட்டதும் சார சுச்சுவேஷனே ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் அவர் வந்து ஃபாரினில் ஃபாரின் கிளம்புறாரு ஒரு ஆங்கில படத்தில் நடிக செக்கின் ஆயிட்டார் ஏர்போர்ட்லேருந்து ஃப்ளைட்டுக்குள்ளே போக போகிறாரு இன்னும் ஃபத் அஞ்சு நிமிஷத்தில் சுவிட்சாப் பண்ணி ஆகணும் எனக்கு என்னடா பண்ணுறது யார்கிட்ட இந்த இடத்துல போய் நிற்கிறது அப்படின்றப்ப சரி பட்டு கேட்கலாம் அதை தப்பாக எடுத்துகிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல பட் அந்த உரிமை நமக்கு கொடுத்துருக்காருங்கட்டு கேட்டேன் மேனேஜர் வந்து சார் நம்ம போயிட்டாரேன்னு போயிட்டாரேன்ற சிக்கி சிக்கின் ஆயிருப்பாருன்னு நம்பர் கிடைக்கல அப்புறம் அப்படி இப்படி சுற்றி நம்பர் வாங்குறதுக்குள்ள ஒரு சீட்டில் எல்லாம் உட்காந்து சீட் பட்டுலாம் போட்டு முடிச்சிட்டாரு அங்கே அனௌன்ஸ்மெண்ட்டு அந்த ஃபோன்லேயும் கேட்டுச்சு ஃபோன் பண்ண சொல்லுங்கிறப்போ என்ன ரொம்ப முன்னார் இந்த மாதிரி கிரிட்டிக்கல் சார் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டேன் சாரி ஏதாவது பண்ண முடியுமா ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னா என்ன இருக்கு சொல்கிறீங்க நான் ஏர்போர்ட் உள்ளே இருக்கேன் ஃபோனை வைங்க பத்து நிமிஷத்தில் பாருங்கள் அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டார் பத்தாவது நிமிஷம் நான் என்ன நினச்சனோ அதை விட பெருசாக ஒன்று பண்ணி ஒரு பெரிய மிகப்பெரிய ரிலீஃப் பண்ணி விட்டார் அந்த அஞ்சு நிமிஷம் உடனே ஃபோனை அட்டன் பண்ணி பண்ணிட்டார் அது பெரிய விஷயம் சொல்லும் போதே உங்க கண்ணு கலங்கு ஆமா அந்த மாதிரி மிகப்பெரிய உதவி பண்ணாரு ரொம்ப எதிர்பார்க் எதுவுமே எதிர்பார்க்காம யார் யாரும் எங்கெங்கயும் நினைச்சுட்டு இருப்போம் சரி இவர்கிட்ட கேட்டாதான் தப்பா எடுத்துருவாரோ ஏன்னா வந்து நமக்கு சின்ன திரையிலேருந்து பெரிய திரை போகும்போது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி மாறி தான் எனக்கு ஒரு பெரிய லைஃபு அடுத்து மாறிட்டோ அடுத்து அவருடைய டைரெக்ஷனில் எனக்கு பிடிச்சாலும்லாம் இருக்கணும்னு நினைக்கிறேன் ரொம்ப ஆத்மார்த்தமாக நான் யாரை நினைக்கிறேனோ அவங்களாம் என் ஃபேமில் இருக்கணும் என்ன சம்பளம் கேட்பேன் அப்படின்னாரு சார் இப்படின்னா பேசுனீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் விட்டே போயிருவேன் ஃபோனை கட் பண்ணுங்கள் செட்டுக்கு வரேன்ட்டேன் ஃபோனை பாப்பாண்டியில் நடித்தேன் பயங்கரம் என்ஜாய் பண்ணார் சார் நடிச்சிட்டு ஓகே சார் பாய் சார் தேங்க்யூ சார்ன்னு வந்துட்டேன் அந்த மாதிரி அவர் ஹார்ட்டில் இருக்கிற முக்கியமான இடத்துல நம்மளை வச்சுருக்காரு இவர்கிட்ட கேட்டால் என்னோ நம்மளை என்ன நினச்சிருவாரோ அப்படின்னா ஒரு கேள்வி இருக்கும்ல இப்போ பார்த்தியா பழகணும்னு ஒன்று இப்படி கேட்டாரே அப்படின்னு அந்த இடத்துல அந்த மாதிரி சுச்சுவேஷன் எனக்கு